வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO புகார்களுக்கு இனி விரைவாக தீர்வு, 24 மணி நேரமும் செயல்படும் பன்மொழி சேவை மையத்தை அமைக்க முடிவு அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு புகாரை பதிவு செய்ய விரும்பும் சந்தாதாரர்களுக்கு ஒற்றை சாளர சேவையை வழங்கும் நோக்கத்துடன் அல்லது குறைதீர் நெறிமுறையை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய பன்மொழி தொடர்பு மையத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளது. ஏறக்குறைய 7 கோடி செயலில் உள்ள சந்தாதாரர்களுக்கு ஒரு ஒருங்கிணைந்த அழைப்பு மையத்தை அமைப்பதற்கான நடவடிக்கை சமீபத்திய மாதங்களில் புகார்களை தீர்ப்பதில் தாமதம் மற்றும் தீர்வு கோரிக்கைகள் நிராகரிப்பு விவாதங்கள் விகிதங்கள் அதிகரிப்பு ஆகியவற்றால் சமூக ஊடக தளங்களில் பின்னடைவை எதிர்கொண்டதை அடுத்து வந்துள்ளது. 24x7 மற்றும் 365 நாட்கள் செயல்படும் இந்த தொடர்பு மையத்தை அமைப்பதற்கான டெண்டரை EPFO முன்வைத்துள்ளது. இது தரமான நபர்களுடன் EPFOவின் புகார் பதிவு போர்ட்டலை மிகவும் மேம்பட்ட மற்றும் அதிநவீன புகார் அமைப்புடன் மாற்றக்கூடிய வலுவான அமைப்பாக செயல்படும். பல சேனல்கள், உதவி எண், பல்வேறு அலுவலகங்களின் லேண்ட்லைன்கள், தொலைபேசிகள், நேர்காணல் சேவைகள், குறைகளை பதிவு செய்யும் இணையதளங்கள், வாட்ஸ்அப், சமூக ஊடகங்கள், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்றவை, நேரடி சேவைகள், சாட்பாட், உமாங், மின்னஞ்சல் சேவைகள் போன்றவை. EPFOவின் தலைமை அலுவலகத்தை மண்டல அலுவலகங்கள் மற்றும் பிராந்திய அலுவலகங்களுடன் இணைப்பதன் மூலம் சிக்கலை தீர்ப்பதை அனுமதிக்கவும், பங்குதாரர்களின் பிரச்சனைகளை முன்கூட்டியே தீர்க்கவும் மற்றும் அவர்களுக்கு நிகழ்நேர அடிப்படையில் தெரிவிக்கவும் முயல்கிறது என்று EPFO tender ஆவணம் கூறியது. ஹிந்தி, ஆங்கிலம், அஸ்ஸாமி, பெங்காலி, போடோ, டோக்ரி, குஜராத்தி, கன்னடம், காஷ்மீரி, கொங்கானி, மைதிலி, மலையாளம், மணிப்பூரி, மராத்தி, நேபாளி, ஒடியா, பஞ்சாபி, சமஸ்கிருதம், சாந்தாலி, சிந்தி, தமிழ், தெலுங்கு மற்றும் உருது ஆகிய 23 மொழிகளை EPFO டெண்டரில் பட்டியலிட்டுள்ளது. ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.